ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு வெற்றி மழை உறுதி. இனி வரும் காலகட்டம் மகர ராசி கொடி கட்டி பறக்க போகிறாங்கன்னா நிச்சயமாக அது உண்மை தான். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகளும் சரி, அதனுடைய அனுபவங்களும் சரி, இப்போ அவங்கள மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக போது வளர்ச்சி வாழ்வியலின் வெற்றியை நூறு விழுக்காடு அனுபவிக்கக்கூடிய அற்புதமான காலம்தான் இனி. அதனால் மகர ராசியை பொறுத்த அளவுக்கு இனி பொருளாதாரம் ரொம்ப நல்லாயிருக்கும், பண வருமானம் கை நிறைய இருக்கும். அதாவது நிச்சயமாக கடந்த காலகட்டத்தை காட்டிலும் இனி மகர ராசி கையில் பணம் தங்கும், குடும்பம் அமையிறது, குடும்பத்தோட ஒற்றுமை, அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, இவங்களுடைய வாக்கு சாதுரியம், வருமானம், கொடுத்து வராமல் போன பணம் வர்றது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் தைரியமாக சில முயற்சிகளை எடுப்பது, விடாமுயற்சி செய்வது, வெற்றி பெறுவதுன்னு அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை துணை அமைவதிலிருந்து அந்த தாமதம் நீங்கிறது, நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல தொழிலில் முன்னேற்றம், மாற்றம், வெற்றி, புகழ்னு அற்புதமான அமைப்பு. வண்டி வாகனங்கள் அமையிறது, வீடு அமையிறது, நிலம் அமையிறது, இல்லை வீடு அமைப்பதிலிருந்து அந்த பிரச்சனை, இல்லை வீடு அமைக்கிறதுக்காக வாங்கின கடன்லேருந்து மீள்றதுன்னு அற்புதமான பல அதிசயங்கள் மகர ராசிக்கு நிகழப்போகுது. இனி வரும் காலகட்டம் ஒரு பொற்காலம், மகர ராசி அனுபவிக்கக்கூடிய அற்புதமான காலம். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் உங்களை ஏளனமாக பேசினவங்க, உங்களை ஒதுக்கினவங்க, உங்களை குறை கூறினவங்க, அல்லது உங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களை அவமானப்படுத்தினவங்க, உங்களை யாரெல்லாம் மட்டம் தட்டினாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து என்னாலையும் முடியும், நானும் வாழ்ந்து காட்டுவேன்னு வாழக்கூடியவர்களாக இந்த காலகட்டம் மகர ராசி திகழ்வாங்க. அனைத்திலும் வெற்றி மழை உங்களுக்கு உண்டு. அதனால் உங்களுடைய முயற்சிக்கு முழுமையான முன்னேற்றம் உண்டு, நல்ல வருமானம் இருக்கும், கை நிறைய சம்பாதிப்பாங்க. வேலையில் உயர் பதவி, ஊதிய உயர்வு, கௌரவம், அந்தஸ்து உயர்றது, பொருளாதாரம் நல்லா இருக்கிறது, செல்வாக்கு, சொல்வாக்கு, ஆடை ஆபரணம், பொன் பொருள் சேர்க்கை, தேவைகள் பூர்த்தியாவதுன்னு பல சிறப்பான யோகங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதனால் மகர ராசிக்கு இனி அற்புதமான ஒரு பொற்காலமே கூட. அதனால் இனி உங்களுடைய வாழ்வியலில் நல்ல முன்னேற்றம் காணுவீங்க, உங்கள் முயற்சி நல்லாயிருக்கும். இதுவரை பல தடைகளையும் தாமதங்களையும் கஷ்டங்களையும் அவமானத்தையும் அதிகமாக எதிர்கொண்டிருப்பீங்க. குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பு பெரிய அளவுக்கு இருந்திருக்காது, உங்களுடைய பேச்சு பெருசாக எங்கேயும் மதிக்கப்பட்டிருக்காது, உங்களுக்கு பெரிய அளவுக்கு பணம் இருந்திருக்காது. அதீத அவமானங்களும் கஷ்டங்களும் துன்பங்களையும் அனுபவித்த மகர ராசி இனி இன்பத்தின் எல்லையை தொடும் அளவிற்கு உச்சகட்ட நன்மையும் யோகத்தையும் முழுமையாக அனுபவிப்பாங்க. அதனால் நல்ல வேலை அமையிறது, அரசு துறையிலும் சரி அரசாங்கத்தாலும் சரி ஆதாயம் உண்டு. தந்தை வழி உறவினர்களாலேயும் அதீத நன்மைகள் உண்டு. எதிர்பாராத யோகம் நிச்சயமாக கிட்டும். அதன் மூலம் வளர்ச்சியும் வாழ்வியல் வெற்றியும் மகர ராசிக்கு நூறு விழுக்காடு உண்டு.
இனி எல்லா விதத்துலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். காதலில் வெற்றி பெறுறது, காதல் வயப்படுறதுன்னு அற்புதமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா திருமணம் நிச்சயம் நிச்சயிக்கப்படும். நல்ல திருமண வாழ்க்கை இருக்கும். இதுவரையிலும் திருமணம் நடந்து பிரிஞ்சு இருந்தாங்க, இல்லை ஒத்துமை கிடையாது, வாக்குவாதம், மனஸ்தாபம், மனக்கசப்பு, அது எல்லாமே முற்றிலும் இனி விலகும். அதாவது இனி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லது ஒரு தீர்வு உண்டு. கவலைப்படாதீங்க. நிச்சயமாக நீங்கள் கஷ்டப்பட்டதும் உங்கள் உழைப்பும் ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் கஷ்டமும் உங்கள் உழைப்பும் உங்களுக்கு மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுன்றதுனால மகர ராசிக்கு நிச்சயமாக வெற்றி மழை உறுதி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.